அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது பயணம் சேனலில் இன்றைய தலைப்பு கவலை. கவலை எதனால வருது? நமக்கு ஒரு சோதனை ஏற்படும் போது கவலை வருது. வாழ்க்கையில் பண நெருக்கடி ஏற்படும் போது கவலை வருது. எதிர்காலத்தை பற்றிய ஒரு சிந்தனை இருக்கும்போது கவலை வருது. ஐயோ இப்படியெல்லாம் நடந்துருச்சே, ஐயோ இதெல்லாம் நடக்காதா அப்படின்னு நினைக்கும் போது அதிக அதிகமான கவலை வருது. நமக்கு ஒரு கவலை வரும்போது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸை ஜாஸ்தியாக வரும். நமக்கு வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, நம்ம வாழ்க்கையில் இதுவுமே என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் தான் வரும். அதனால் ஒரு சிலர் வேறு மாதிரியெல்லாம் முடிவெடுப்பாங்க. நமக்கு கவலைப்பட்டுட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நமக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா அந்த சோதனையை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு காலில் ஒரு முள் குத்துச்சுன்னா அதோட வலி முதற்கொண்டு அல்லாஹ் வந்து நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கிறான். ஸோ ஆண்டவன் ஒரு சோதனையை தரானா நம்ம பாவத்தை மன்னிக்கிறதுக்காகவோ நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காகவோ இல்லை நமக்கு இழந்ததை ஒன்றுக்கு பதிலாக சிறந்ததை ஒன்று தருவதற்காகவும் தான் அல்லாஹ் ஒரு சோதனையை தரான். அதனால் சோதனையின் போது மன நம்பிக்கையுடன் உறுதியுடன் அல்லாவிடம் மட்டும் உங்கள் பிரார்த்தனையை வச்சிங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் சோதனையை நீக்குவான். உதாரணத்துக்கு யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் மீனோட வயிற்றுல சிக்கி தவிக்கும் போது அவர் வந்து மன உறுதியோடன் கான்ஃபிடென்ட்டோட அல்லாவை மட்டும் பிரார்த்தனை செய்தபோது அல்லாஹ் வந்து அந்த மீன் வயிற்றுல இருந்து யூனுஸ் நபியை வந்து விடுவித்தார்கள். அதே போல தான் மூசா அலைஹி வஸல்லம் எதிரிகள் கூட்டம் பின்தொடரும் போது கடல் பிளக்கப்பட்டு மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றப்பட்டு எதிரிகள் கூட்டத்தை வந்து கடலில் வந்து மூழ்கடிக்கப்பட்டாங்க. உறுதியான அந்த நபிமார்கள்லாம் வந்துட்டு அவ்வளோ உறுதியான நம்பிக்கையோடு அல்லாவிட மட்டும் அவங்க பிரார்த்தனையை வச்சாங்க. அதே மாதிரி தான் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் நெருப்பில் தூக்கி எறியப்பட்ட போது அந்த நெருப்பானது குளிர்ச்சியை தந்துச்சு. நம்மளும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து அல்லாவிடம் மட்டும் உறுதியான நம்பிக்கையோட அல்லாஹ் ஒருவனே நம்மளுடைய சோதனைகளை நீக்கக்கூடியவன், சோதனையை தந்தது அந்த ரப்பு, அந்த சோதனையை நீக்கக்கூடியவன் அவன் ஒருவனே அப்படின்னு நம்பி நம்ம பிரார்த்தனையை வச்சோன்னா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக பதிலளிப்பான். அதனால் கவலைப்படாமல், அதாவது நம்ம மன நிம்மதிக்கு நம்ம என்ன பண்ணுறது, குரானை எடுத்து ஓதும்போது அந்த குரான் எடுத்து ஓதும்போது உள்ள மன நிம்மதியோ ஆறுதலோ கண்டிப்பாக வேறு எதுலேயுமே இல்லை. ஒரு கவலையா குரானை எடுத்து ஓதுங்க. அதாவது குரானை வந்து வெறுமனே ஓதாமல், வெறுமனே ஓதும்போது நமக்கு வந்து அது ஒரு அர்த்தத்தோடு ஓதும்போது மட்டும்தான் அல்லாஹ் குரானில் எந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். அதனால் அர்த்தத்தோடு ஓதும்போது நமக்கு வந்து அந்த நம்மளுடைய கவலையெல்லாம் பறந்துடும். அதனால் ஒரு கவலை ஏற்படும் போது குரான் எடுத்து ஓதுங்க. இல்லை மனக்குழப்பமா பிரச்சனையா ஒரு 2 ரக்கா தொழுகுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம கவலைகள் நீங்க.
கண்டிப்பாக அல்லாஹ் வந்து துணை நிற்பான். அல்லாவிடம் மட்டுமே உங்கள் பிரார்த்தனையை வைங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய கவலைகளை அல்லாஹ் நீக்குவான். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஹ்மல் வக்கீல் என்ற வசனத்தை கூறுங்க. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல்லாலிமீன் என்ற வசனத்தை அதிகமாக ஓதுங்க. கடன் பிரச்சனையா, அல்லாஹ் மௌஃபினி பி ஹலாலிக நராமிக வ அனினி பி ஃபலிலிக அம்மன் சிவாக்க என்ற வசனத்தை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம பிரார்த்தனைக்கு அல்லாஹ் நிச்சயமாக பதிலளிப்பான். நம்ம சோதனை நீக்குவான், நம்ம கஷ்டத்தை நீக்குவான். எப்படி நபிமார்களுடைய சோதனைகளையும் சகாபாக்களுடைய சோதனைகளையும் அல்லாஹ் லேசாக்கினானோ அதே போல் நம்மளுடைய சோதனைகளையும் அல்லாஹ் லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.